மனிதன் மறந்து வரும் பாரம்பரியங்களில் பனை மரமும் ஒன்று. பனை மரம் தமிழ்நாட்டின் மாநில மரமாகும். பனை மரத்திலிருந்து கிடைக்கும் பதநீரும் நுங்கும் தரும் நன்மைகள் ஏராளம். வெயில் காலத்தில் நம்மை பாதுகாக்க இயற்கை தந்துள்ள வரப்பிரசாதம் தான் பனைமரம். கோடையில் நம் உடலுக்கு தேவையான நீர்ச்சத்துக்களை வாரி வழங்குகிறது. நுங்கு, பனை வெல்லம், பனங்கற்கண்டு, பனங்கிழங்கு, மட்டை, ஓலை என பனையிலிருந்து கிடைக்கும் அனைத்து பொருட்களும் மருத்துவ குணம் வாய்ந்தவை. அதிக அளவு வைட்டமின் பி, சி, இரும்புச்சத்து, கால்சியம், துத்தநாகம், சோடியம், மெக்னீசியம், பொட்டாசியம், தயமின், ascorbic அமிலம், புரதம் போன்ற சத்துக்கள் அதிகம் காணப்படுகின்றன. நுங்குக்கு கொழுப்பை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்கும் தன்மை அதிகம். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் உணவு கட்டுப்பாடுடன் நுங்கை அதிகம் சேர்த்து கொள்ளலாம். நுங்கில் உள்ள நீரானது பசியை தூண்டும். மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு போன்றவைக்கு நுங்கு அருமருந்தாகும். சிலருக்கு உடல் உஷ்ணம் காரணமாக அதிக அளவு தண்ணீர் குடித்தாலும் தாகம் அடங்காது. அவர்கள் நுங்கை சாப்பிட்டால் தாகம் அடங்கிவிடும். இரத்த சோகை உள்ளவர்கள் தொடர்ந்து நுங்கை சாப்பிட்டு வந்தால் விரைவில் குணமாகி உடல் சுறுசுறுப்பாகும். நுங்கில் ஆந்த்யூசைன் எனும் ரசாயனம் இருப்பதால் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் கட்டிகள் வருவதை தடுக்கும். வெயில் காலத்தில் ஏற்படும் அம்மை நோய்களை தடுத்து உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரும். அதேபோல் பதநீரும் நம் ஊர் சீதோஷ்ண நிலைக்கு ஏற்ற மிகச்சிறந்த பானம். உடல் உஷ்ணத்தை உடனே தணித்து உடலை குளிர வைக்கும் தன்மை கொண்டது. வெயில் காலத்தில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் நம் உடலை பாதுகாக்கும் நுண் சத்துக்கள் இதில் அதிகம். தலையில் பேன் தொல்லை இருப்பவர்கள் பதநீரை தலையில் தேய்த்து குளிக்கலாம். நுங்கை இளநீருடன் ஜூஸாக அரைத்து அருந்தலாம். சருமமும் உடலும் பொலிவடையும். பதநீரிலிருந்து தயாரிக்கப்படும் கருப்பட்டியும் சுக்கும் சேர்த்து சாப்பிட்டால் நன்றாக பசி எடுக்கும். சுக்கு, மிளகு, நுங்கை மசித்து வியர்க்குரு கட்டிகள் இருக்கும் இடத்தில் பூசினால் விரைவில் சரியாகும். தோலும் பளபளப்பாகும். நுங்கை அரைத்து தேங்காய்பால் சேர்த்து குடித்தால் அல்சர், வயிற்றுப்புண் பிரச்சனைகள் தீரும்.